சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அங்காள பரமேஸ்வரி. திருவிடைமருதூரில் குடிக்கொண்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரி அவர்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த இந்தியாவிலேயே நிறைய சிவத்தலங்கள் இருக்குது, அம்பாளுடைய தலங்கள் இருக்குது, எல்லாமே நிறைய பிரசித்தி பெற்ற தலங்கள் எல்லாமே இருக்குது. அதில் ஒன்று பிரசித்தி பெற்ற தலம் பார்த்திங்கன்னா திருவிடைமருதூரில் குடிக்கொண்டுள்ள அங்காள பரமேஸ்வரி உடைய தலம். இந்த அங்காள பரமேஸ்வரி திருத்தலத்தில் பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். என்னன்னு பார்த்தா, சிவபெருமான் பிரம்மாவினுடைய சிரத்தை கொய்தார். அந்த சிரத்தை கொய்ததுனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதுனால சிவபெருமான் கையிலேயே அந்த பிரம்ம கமலம் ஒட்டிக்கிடுச்சு. பிரம்ம கமலம் ஒட்டிக்கிட்டு அது வந்தால் தானே, அது வரவே இல்லை. பேஸ்ட் போட்டு ஓட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒட்டிக்கிச்சு. எம்பெருமான் ஈசன் கையிலேருந்து அந்த பிரம்ம கமலம் வரவே இல்லை. என்னமோ பண்ணி பார்த்தாக்கா என்ன பண்ணாங்க, அம்மா காளி உருவம் எடுத்தாங்க. காளி உருவுனா நம்ம பார்க்க முடியுமா? இறைவனை சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய இறைவனையே நாம் பார்க்கும் பொழுது ஒரு பயம் வரும், ஒரு பக்தி வரும். அப்படின்னா காளி உருவம் பார்க்கணுமா? அப்பா ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும், பக்தியாகவும் இருக்கும். அம்பாள் என்ன பண்ணாங்க, காளி உருவம் எடுத்து பிரம்ம கமலத்தில் சாதம் போட்டாங்களாம். சாதம் போட்ட உடனே அந்த பிரம்ம கமலம் என்ன பண்ணுச்சான், விழுங்கிடுச்சான். அதுக்கு பசி விழுங்கிடுச்சான். திருப்பியும் இன்னொரு முறையும் அந்த அம்மா வந்து அதில் அன்னம் போட்டாங்களாம். திருப்பி இன்னொரு முறையும் அது வந்து என்ன பண்ணுச்சான், விழுங்கிடுச்சான். மூணாவது முறை வந்து அன்னம் போடுற மாதிரி பாவனை செஞ்சு கீழே போட்டுட்டாங்க. கீழே போட்டோம்னா அந்த பிரம்ம கமலம் அது சாப்பிட்ற ஆசையில் என்ன பண்ணுச்சு, சிவபெருமான் கையில இருந்து கீழே வந்துடுச்சு. கீழே வந்த உடனே காளி தேவி என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய காலால அந்த பிரம்ம கமலத்தை பாதாளத்துக்கு மெரிச்சிட்டாங்களாம். அது என்னாச்சு, பாதாளத்துக்கு போன உடனே ஈசனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சு. அந்த கையில ஒட்டியிருந்தது இல்லைங்கல்ல பிரம்ம கமலம், அது கீழே வந்துடுச்சு. இப்போ அவருடைய தோஷத்தையே போக்கன அம்பாள் நம்மளுடைய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்ய மாட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு வரலாற்று புகழ்பெற்ற ஸ்தலங்களில் இது ஒரு ஸ்தலம்.
நம்மளுடைய எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாக இது இருக்கிறது. ஏன்னா எம்பெருமானுடைய பிரம்மஹத்தி தோஷத்தையே நீக்கும் பொழுது மற்ற எல்லா தோஷங்களும், யாருக்கு என்ன தோஷம் இருந்தாலும் இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் அம்பாளுடைய அருகரணையால எல்லா தோஷங்களும் நமக்கு நீங்கிவிடும். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை போற வழியில சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்கிருந்து கொஞ்சம் தொலைவுலேயே இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலை போய் நாம வணங்கினோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் என்பது ஐதீகம். இந்த கோவிலை சென்று பார்த்து நாம் பயன்பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.